புனித மஸ்ஜித் அக்ஸாவுடைய ஹுத்பாவை ஹதீப் YUSUF ABU SUNAYNA ஹஃபிதுல்லாஹ் நிகழ்த்தியிருந்தார். ஹுத்பாவின் தலைப்பு பயனளிக்கக்கூடிய ஒரு சில நல்ல உபதேசங்கள். அல்லாஹ்வை புகழ்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத் ஸலாம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தியதன் பின்பு, அல்லாஹ்வுடைய அடியார்களே, தக்வாவை கொண்டு உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். தொழுகை உரிய நேரத்துக்கு தொழுங்கள், ஜக்காத்தை உரிய இடத்திலே கொடுங்கள், நல்ல முறையில் உது செய்து கொள்ளுங்கள். உது இல்லாமல் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மற்றவர்களை மன்னித்து விடுங்கள், கோபத்தை அடக்குங்கள், உறவினர்களோடு சேர்ந்து நடங்கள், மடையர்கள் பேசக்கூடிய விடயங்களை சகித்துக் கொள்ளுங்கள், மார்க்க விடயங்களிலே கவனம் செலுத்துங்கள், செய்திகள் வருகின்ற போது அதை தீர விசாரித்துக் கொள்ளுங்கள், குர்ஆனை அடிக்கடி ஓதி வாருங்கள், நல்ல நட்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், நன்மை ஏவுங்கள், தீமை தருங்கள், பாவங்களை விடுங்கள், உங்களுடைய உறவினர்களை பார்த்து அவர்களோடு சேர்ந்து நடங்கள். அது அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கேள்வி கணக்கை குறைத்து தண்டனையை குறைக்கும். அனாதைகளுடைய விடயத்தை அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னால் அனாதைகளுடைய உரிமைகள் பாழாக்கப்படக்கூடாது. ஏழைகளுடைய விஷயத்தில், தேவைகளுடைய விஷயத்தில் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அவர்களையும் சேர்த்து நடவுங்கள். குர்ஆனுடைய விடயத்தை அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். குர்ஆனை கொண்டு அமல் செய்வதன் மூலமாக உங்களை யாராலும் முந்திவிடக்கூட முடியாது. பக்கத்து வீட்டுக்காரருடைய விடயத்தை அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியத் செய்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பக்கத்து வீட்டுக்காரர் நல்ல முறை நடக்க வேண்டும் என்று என்னை பணித்தார்கள். எதுவரைக்கும் நான் நினைத்தேன், என்னுடைய அனந்தர சொத்திலிருந்து ஏதேனும் ஒன்றை அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமோ என்று பயப்படுகின்ற அளவுக்கும் எண்ணுகின்ற அளவுக்கு அண்டை வீட்டுக்காரர்களோடு நல்ல முறை நடந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட செய்தி புகாரியில் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள் நல்ல நண்பர்கள், நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதே போன்று பக்கத்து வீட்டுக்காரர்களை சிறந்தவர்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். எனவே ஒரே சமூகமாக வாழுங்கள். பிளவுகளை விட்டு உங்களை நான் எச்சரிக்கின்றேன். சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டுமாக இருந்தால் ஒற்றுமையாக இருங்கள். ஷைத்தான் ஒருவரோடு இருக்கின்றான், இரண்டு பேர்களோடு ஷைத்தான் இருக்க மாட்டான். எனவே ஒற்றுமையை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய அடியார்களே, இல்மை கொண்டு நீங்கள் இல்மை தேடுங்கள், இல்மு உயர்த்தப்பட்டுவிடும். இல்மு உயர்த்தப்படுவது என்றால் என்ன? இல்முள்ளவர்கள் மரணித்து விடுவார்கள். நூதனமான காரியங்களை செய்வதை விட்டு உங்களை எச்சரிக்கின்றேன். குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். கடைசி ஒரு காலம் வரும், அவர்கள் குர்ஆனின் பக்கம் மக்களை அழைப்பார்கள். ஆனால் அந்த குர்ஆனை அவர்கள் கணக்கெடுக்காமல் முதுகுக்கு பின்னால் போட்டு விடுவார்கள். இன்று நாங்கள் வாழக்கூடிய காலம் மிக மோசமான ஒரு காலமாக இருக்கிறது. இன்று எங்களுடைய நிலைமையை பாருங்கள். நாங்கள் குழுக்களாக, இயக்கங்களாக நாங்கள் பிரிந்து இருக்கின்றோம். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஒற்றுமை என்ற கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விட வேண்டாம். சூரா ஆல இம்ரான் 103 வசனம். என்னுடைய சமூகத்தை பாருங்கள், சிலர் சிலரை கொலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வலா தக்துல் அன்ஃபுஸக்கும், உங்கள் ஒருவர் இன்னொருவரை கொல்லக்கூடாது. சூரா அன்-நிசா 29 வசனம். என்னுடைய குடும்பங்களை பாருங்கள், குடும்பங்களுக்கு மத்திய விரோத குரோதங்கள் ஏற்பட்டிருக்கிறது, சண்டை சச்சரவு ஏற்பட்டிருக்கிறது, தலாக்குடைய வீதம் அதிகரித்துக் கொண்டே போகிறது நாளுக்கு நாள். மக்கள் விரோத குரோதங்களோடு வஞ்சகத்தோடு வாழக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். உள்ளம் பரிசுத்தமானவர்களாக ஒருவர் மற்றவரை மதிக்கக்கூடியவர்களாக வாழ பழகிக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஒப்பந்தங்களை எவ்வாறு நாங்கள் நிறைவேற்றுகின்றோம், வாக்குறுதிகளை எவ்வாறு நிறைவேற்றுகின்றோம் என்பதை பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான் சூரா மரியம் 59 வசனம், அவர்கள் பின்னர் ஒரு கூட்டம் வருவார்கள், தொழுகையை வீணாக்குவார்கள், மனோ இச்சையை பின்பற்றுவார்கள், அவர்கள் கை என்ற நரகத்தை சந்திப்பார்கள். தொழுகையை விட்டு விட்டார்கள், மனோ இச்சையை பின்பற்ற விபச்சாரம், வட்டி, மது அருந்துவது, சூது விளையாடுவது, இது போன்ற விடயங்களில் மக்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் அப்படித்தான் அந்த காலத்தில் வாழ்வார்கள். ஹராமான விடயங்களை ஹலாலாக்குவார்கள். அவர்கள் கை என்ற நரகத்தை அவர்கள் சந்திப்பார்கள், அல்லது நஷ்டத்தை சந்திப்பார்கள். கை என்பது நரகத்தில் ஓடக்கூடிய ஒரு நதியாகும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, கியாமத்துடைய நாள் நெருங்கிவிட்டது, சந்திரன் இரண்டாக பிளந்து விட்டது.
நபி அவர்கள் சொன்ன அடையாளங்கள் தான் சில மனிதர்கள் கையிலே சாட்டை எடுத்துக்கொண்டு மாட்டுடைய வாள்களை போன்ற பெரிய சாட்டைகள் எடுத்துக்கொண்டு மனிதர்களுக்கு அடிப்பார்கள், அநியாயமாக அடிப்பார்கள். அதே போன்று துனியாவுல மோகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே போன்று மற்றவர்களுடைய ஹக்குகளை கொடுக்காமல் வாழ்வார்கள், வீண் விரயங்களை செய்வார்கள். கியாமத்து அடையாளங்களில் ஒன்றாகும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, மேலே சொல்லப்பட்ட விடயங்களை விட்டு நாங்கள் திரும்ப வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும், அல்லாஹ் காட்டிய வழியின் பக்கம் செல்ல வேண்டும், குர்ஆனின் பக்கம் செல்ல வேண்டும். அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அனுப்பினார். அல்லாஹ் சனா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து முதலாவது மரணித்தவன் இப்லீஸ். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல கேட்டார், எப்படி இப்லீஸ் தானே உயிரோடு இருக்கிறான், எப்படி நீ அவன் மரணித்து விட்டான் என்று சொல்கிறாய்? அப்போது அல்லாஹ் சொல்வானாம், யார் எனக்கு முதலாவது மாற்றம் செய்தானோ அவன் முதலாவதே மரணித்து விட்டான், எனக்கு மாற்றம் செய்தவன் ஒரு செத்த பிணத்தை போன்று என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், யாருடைய உடம்பு ஹராத்தை கொண்டு வளருமோ அது நரகத்துக்கு தகுதியான உடம்பாகும். யா சஅத், சஅதே, உங்களுடைய உணவை ஹலாலாக்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் கேட்கின்ற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். யாரு நான் எதை சாப்பிடுகிறேன் என்று பொருட்படுத்தாமல் வாழ்வாரோ அவர் நரகத்தில் எந்த வழியால் செல்வார் என்று அல்லாஹு தஆலா கணக்கெடுக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய அடியார்களே, யார் ஹராத்தை சாப்பிடுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு விடுவார், அவர் பராமுகமானவராக ஆகிவிடுவார், மறுமை சிந்தனை அற்றவராக ஆகிவிடுவார். ஹராத்தை சாப்பிடுவது இஹ்லாஸ் என்ற அந்த மன தூய்மை இல்லாமல் ஆக்கிவிடும், அகப்பார்வையை போக்கிவிடும், பார்வை இருட்டாக்கிவிடும், மார்க்கத்தை பலகீனப்படுத்திவிடும், உடம்பை பலகீனப்படுத்திவிடும், அறிவை பலகீனப்படுத்திவிடும், பராமுகத்தை மறதியை உண்டு பண்ணும், நல்ல கல்வி ஞானங்களை விட்டு ஒரு மனிதனை தூரமாக்கிவிடும். யார் ஹலாலை சாப்பிடாத உள்ள மிருதுவாகும், இயல்பும் மிருதுவாகும், தூக்கம் குறைந்துவிடும், சாலிஹான அமலை செய்வார், அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ்வை எப்போது திக்ர் செய்யக்கூடியவராகவும், சோதனைகளின் நேரத்தில் பொறுமை காக்கக்கூடியவராகவும், கெட்ட விடயங்களை விட்டு தவிர்த்து கொள்ளக்கூடியவராகவும், கண்ணியமானவராகவும், சைப்புத்தன்மை உள்ளவராகவும் அவர் மாறிவிடுவார். யார் அவரை அழைத்தால் அவருக்கு பதில் கொடுப்பார், கேட்டால் கொடுப்பார், யாரை பற்றி புறம் பேசாதவராக அவர் மாறுவார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நபி இடத்துல வந்து சொன்னார், முஹம்மத், உங்களுடைய உம்மத் உங்களுடைய மௌத்துக்கு பின்னால் சோதிக்கப்படுவார்கள். நபி அவங்க கேட்டாங்க, அந்த சோதனை விட்டு என்னுடைய உம்மத் எப்படி வெளியாகுவார்கள்? சொன்னார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய குர்ஆனை படியுங்கள், அதை மரணம் செய்யுங்கள், அதை கற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களை சிராத்தை முஸ்தகீம் பாலம் சாத்தின் பக்கம் விட்டு செல்லும் நல்ல விடயங்களுக்கும் குர்ஆனை சுமக்கக்கூடியவர்களாக குர்ஆனை கொண்டு அமல் செய்யக்கூடிய மாறிவிடுங்கள். குர்ஆனை விடுவதை மறப்பதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கின்றேன். அல்லாஹ் தஆலா குர்ஆனை சொல்ல, யார் என்னுடைய குர்ஆனை புறக்கணிப்பாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது, மறுமையில் அவரை நாங்கள் குருடனாக எழுப்புவோம். அல்லாஹ்வுடைய அடியார்களே, மூன்று விடயங்களை கொண்டு உங்களுக்கு நான் உபதேசம் செய்கிறேன். குர்ஆன் ஓதுங்கள், சுன்னாவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், மனிதர்களுடைய விடயத்தில் தலையை போட்டு விடாமல் நுழைத்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்திலே மிகவும் மனிதர்களிலே மிகவும் துணிச்சலானவர் யார் என்றால் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்து மோசடி செய்யக்கூடியவர். அப்துல்லா இப்னு அவுன் ரலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், அவர் முக்கியமான ஒரு இமாமாக இருந்தார். சொன்னார்கள், அவர் மக்களை நேரான முறையில் ஆட்சி செய்த ஒருவர், அவர் காரிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தார் அந்த காலத்திலே. அவர் சொல்வார், அவரிடத்தில் கேட்கப்படுது, ஏன் நீங்கள் மிச்சம் பேசுவதில்லை? அவர் சொன்னார், மக்களை பற்றி பேசுவது நோயாகும், அல்லாஹ்வை பற்றி பேசுவது மருந்தாகும். நாம் சொல்கிறோம், அல்லாஹ் சத்தியமாக ஆச்சரியம் என்னவென்றால், நாங்கள் இன்று மருந்தை விட்டு விட்டு நோயை வைத்து நாங்கள் நோயை எடுத்திருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்ல, என்னை ஞாபகம் செய்யுங்கள், நான் ஞாபகம் செய்வேன். அல்லாஹ்வை புகழ்வது, அல்லாஹ்வை ஞாபகம் செய்வது மிகப்பெரிய விடயமாகும். சூரா அல் அன்கபூத் 45வது வசனம். அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலம் மனதுக்கு அமைதி கிடைக்கும். சூரா ராத் 28 வசனம். எனவே நாங்கள் அதுக்கு அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவராக நாங்கள் மாற வேண்டுமா? அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய பாக்கியம் எங்களுக்கு தேவைப்படுகிறது. யார் எப்போதும் அதிகமாக துவா செய்வார்களோ, யார் அல்லாஹ்வுடைய கதவை தட்டுவாரோ அவர்கள் கதவு திறக்கப்படும். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி கேட்கப்பட்டது, மனிதர்கள் சிறந்த மனிதர்கள் யார்? சொன்னார்கள் உலமாக்கள். ஆட்சியாளர்கள் யார்? உலகப்பற்றற்றவர்கள். மடையர்கள் யார்? மார்க்கத்தை வைத்து பிழைத்து வாழக்கூடியவர்கள், மார்க்கத்தை வைத்து உலகத்தை சம்பாதித்து வாழக்கூடியவர்கள். இழிவானவன் அற்பமானவன் யார்? விருந்தாளி வீட்டுக்கு வரும்போது விருந்தாளிகளை உபசரிக்காமல் பொருட்களுடைய விலை கூடிவிட்டது என்று காரணங்கள் சாட்டுப்போக்கு சொல்லக்கூடியவன் தான் மிக மோசமானவன் என்று அப்துல்லாஹ் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அடியார்களே, ஃபகீஹ் என்றால் யாரு? அல்லாஹ்வை உண்மையாக பயப்படக்கூடியவர். ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்போதும் கபர்களை தரிசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு குர்ஆனுடைய கையில் இருக்கும் எப்போதும் சொல்வார்களாம், கபரை விட உபதேசம் செய்யக்கூடிய ஒன்று கிடையாது, குர்ஆனை விட நிம்மதி தரக்கூடிய ஒன்று கிடையாது, தனிமையை விட சிறந்த பாதுகாக்கக்கூடிய விடயம் ஒன்றுமே கிடையாது. கெட்ட நண்பனை விட தனிமை சிறந்தது, தனிமையை விட நல்ல நண்பன் சிறந்தவன். மக்களோடு நீ பழக வேண்டும், நெருப்போடு பழகுவதை போன்று. ஏன்? நெருப்பை தேவைக்கு தான் பாவிக்க வேண்டும், தேவைக்கு தான். அப்போ நண்பர்களை நல்ல விடயங்களுக்கு நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் வாழக்கூடிய நாட்கள் எங்களை எங்கே இட்டுச் செல்கிறது? அல்லாஹ்வின் பக்கம் இட்டுச் செல்கிறதா, எதன் பக்கம் இட்டுச் செல்கிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள் என்று சொல்லி முதலாவது பகுதியை பற்றி விடைபெற்று சென்று இரண்டாவது பகுதியில் ஹத்தீப் அவர்கள் அல்லாஹ் புகழ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு பின்னால், அல்லாஹ்வுடைய அடியார்களே, இல்ம் என்பது அதிகமானது. மக்களுடைய உரிமைகளை விட்டு நீ பாதுகாக்கப்பட்டவனாக உலகத்திலே வாழ வேண்டுமாக இருந்தால் உன்னுடைய நாவை நீ பாதுகாத்துக்கொள், மக்களுடைய மான மரியாதை விட்டு பாதுகாத்துக்கொள், ஒற்றுமையாக இருப்பதற்கு நீ முயற்சித்துக்கொள், உலமாக்களுடைய கண்ணியத்தை பேணி நட. அப்துல்லா மசூத் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், ரலியல்லாஹு சொன்னார்கள், இந்த உலமாக்கள் மார்க்கத்தை பாதுகாத்து யாரிடத்திலிருந்து யாருக்கு இந்த மார்க்க அறிவை கொடுக்க வேண்டும் என்று தேடி யாரு தகுதியானவர்களுக்கு கொடுத்திருந்தால் இன்று அவர்கள் தான் உலகத்தை ஆளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று உலமாக்கள் தகுதியற்றவர்களுக்கு இந்த இல்மை கற்றுக் கொடுத்த காரணத்தினால் தான் அவர்கள் இந்த இல்மை வைத்து உலகத்தை தேட ஆரம்பித்து விடுகிறார்கள். அதனால் உலமாக்களுடைய பெருமதி மக்களுக்கு மத்தியில் இல்லாமல் போய்விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். அப்துல்லா மசூத் சொல்றாங்க, யாரு தன்னுடைய கவலைகளை ஒரு கவலையாக ஆக்குவாரோ, மறுமையுடைய கவலையாக ஆக்குவாரோ, அல்லாஹ் அவருடைய எல்லா விடயங்களையும் பொறுப்பேற்பான். யாரு தன்னுடைய கவலைகளை உலகத்துடைய கவலையாக ஆக்கி கொள்வாரோ அவர் கவலை தீராதவராக எப்போதும் இருப்பார், அழிவை சந்திக்கக்கூடியவராக அவர் மாறிவிடுவார். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அல்லாஹு தாலா உங்களுக்கு இந்த மார்க்கத்தில் கண்ணியத்தை வைத்திருக்கிறார், சிறப்பை வைத்திருக்கிறார். மக்கள் உங்களை பார்க்கிறார், உங்களிடத்தை கேட்கிறார். எனவே உங்களோட நீயத்தை நல்ல நீயத்தை ஆக்கிக் கொள்ளுங்கள். அறியாதவர்களுக்கு மார்க்க அறிவை கற்றுக் கொடுங்கள், மடையர்களுக்கு நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுங்கள், மக்களுக்கு நலவை நாடுங்கள். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் உங்களை பார்க்கிறார் என்ற உணர்வோடு நல்ல அமல்களை செய்யுங்கள். மௌத்துக்கு மௌத் நீங்கள் ஒரு உங்களை மரணித்தவராக உங்களை நீங்கள் எண்ணுங்கள். நாங்கள் அவசரமாக மௌத்தாகி விடுவோம், பிறகு நாங்கள் கபருக்கு சென்று விடுவோம், பிறகு மறுமையில் எழுப்பாட்டப்படுவோம், பிறகு அல்லாஹ்விடத்தில் எங்களிடத்தில் கேள்வி கேட்கப்படும் என்ற சிந்தனைகளை ஏற்படுத்தி வாழ பழகிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஹத்தீப் அவர்கள் நீண்ட ஒரு துவாவை செய்து முழுமையாக யூசுப் அபு சுனைனா ஹஃபிதுல்லாஹ் அவர்கள் புனித மஸ்ஜித் அக்ஸாவுடைய ஹுத்பாவை விடைபெற்று அந்த அடிப்படையில் இன்றைய தினத்திலே புனித மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பா சூரா காஃபுடைய விளக்க உரையாக அமைந்தது. அல்லாஹ்வுடைய சிந்தனை மறுமை சிந்தனை ஏற்படுத்தக்கூடியது அமைந்தது. அந்த ஈமானிய உணர்வை ஏற்படுத்திக் கொள்வோம். அதே போன்று புனித மஸ்ஜிது நபவியுடைய ஹுத்பா, மலை என்பது அல்லாஹ்வுடைய அருள், அதற்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்ற விடயத்தை, அதே போன்று நாங்கள் சுற்றுலாக்களை மேற்கொள்கின்ற போது, பிரயாணங்களை செய்கின்ற போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளை ஒழுக்கங்களை எங்களுக்கு முன்வைத்தார்கள். அதையும் நாங்கள் செய்யக்கூடியவர்களாக பேணக்கூடியவர்களாக மாறிவிடும். அதே போன்று இறுதியான ஹுத்பா நல்ல அழகான சில புத்திமதிகளை நசீகத்துக்களை ஹத்தீப் அவர்கள் எங்களுக்கு முன்வைத்தார்கள். அவைகளையும் இப்படி நடக்கக்கூடியவர்களாக மாறும். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நேர்களாக உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அருள் பாலிக்க வேண்டும் என்றும், பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நன்றி செலுத்தி நிகழ்ச்சி தயாரிப்பாளர் சகோதரர் ரிஸ்வான் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இன்னும் ஒரு மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்க வரை இன்ஷா அல்லாஹ் விடைபெற்றுச் செல்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.